உன் அப்பன் பாட்ட வழியில மாண்டு மயிலோகம் போய் அப்படி என் பிள்ளைக்கு நான் கொடுத்த நீதி மாறாம இருக்கிறதுக்கு சேதி சொன்ன நீதி கொடுத்தேன். நான் வழிமுறையும் சொல்லி வந்தேன். என் ரெட்டப்புடி குதிரை ஏறி ஊருக்கு உலகத்துக்கு நீதி சொல்லி வர்ற வேலையில அப்படி அங்கும் பங்காளி மட்டும் இல்லடா அப்பா, ஓ வாசல்ல இருக்க அப்படி தலைமை பொறுப்புல இருக்கிறவனு சரிடா அப்பா, என் பிள்ளைய கட்டி பறிக்கணும், அவனோட உரிமை பதவியை பறிக்கணும், அதை நான் வாங்கணும்னு உன் கரைக்குள்ள மூத்தவன் இளையகரை இருந்தாலும் ஏழு கரைக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் நடுக்கரையில இருந்து இந்த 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 சேதாரம் நடந்துகிட்டு இருக்கிறாப்பான்னு நான் சொல்லி வந்த நீதி இருக்குல்ல, அப்படி நான் என்று உனக்கு தொட்டு தோள் தொட்டு நான் வந்து நிப்பேன்டா உன் தோல்லன்னு சொன்ன நீதி மாறாம நிக்கிறேன்னு சொன்னனும் இன்று இல்லடாப்பா என்று நான் துணை நிப்பேன்டாப்பா என்றும் பாட்டை துணை நிற்பேன். உன் நாவல இருந்து நான் அப்படி நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைகளுக்கு உன் குதிரை ஏறி அப்படி எப்படி நீ வருவியோ நான் உட்காந்துருக்கிறப்ப அதே போல எப்பவும் நான் நிப்பேன்டா உன் மேல. இப்ப என்னத்துக்கு நான் வந்த பாட்டேன்
பாட்டன்ட்ட தான் வந்திருக்கிறேன்.
அப்படி உனக்கு ஒரு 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 சோடா ஒண்ணு அப்படி தேங்கி நிக்குது. ஏன் இன்னொரு கேள்வி இருக்குதுடாப்பான்னு என்கிட்ட கடந்த மந்தால வச்சடாப்பா, அதுவும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி வந்துட்டேன். அப்படி நான் ஏத்துக்கிட்டேன்னாப்பா அதை அது உன் காதுக்கு சேதியாகும், அப்படி நல்லது நடத்தி கொடுத்து உனக்கு நீதி கொடுப்பேன்டான்னு சொல்லி வந்தேன். அந்த நீதி உனக்கு தான்டா நான் கொடுப்பேன். நீ கேட்ட வரத்தை உனக்கே தரேன் சத்தியண்டாப்பா. அதே போல நீ வாழும் நீ வாழும் காலம் வரைக்கும் வாழையடி வாழையா ஓ அப்பன் பாட்ட வழியில வந்த நீதி மாறாம ஒரு இன்று உன் தோள் தொட்டு வரவேன். அப்படி வம்சம் அப்படி வம்சம் மாறாம நான் வருவேன்டாப்பா சத்தியண்டாப்பா. என்று உன் எல்லையில அப்படி என் பிள்ளைய கட்டி மறிக்கவோ அப்படி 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 நிப்பாட்டி வேடிக்கை பார்க்கவோ அப்படி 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 சோற சோற ஆக்கி அப்படி அப்படி நீதி மாற வைக்கவோ எவனாலையும் முடியாதுடாப்பா. நான் தான்டா உன் தோல்ல நிற்பேன். வேற என்ன
இதான் சாமி பார்ப்பேன்.
வாழுங்காலம் வரைக்கும் அந்த நீதி பாட்டை உனக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லி வந்துட்டேனே. வாழுங்காலம் வரைக்கும் அந்த நீதி என் பிள்ளைக்கே உரித்தானதுன்னு நான் சத்திய வாக்கு கொடுத்து வந்துட்டேனே. அப்படி உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன்டா அப்பா, அதுல அங்கும் பங்காளிக்குள்ள கொஞ்சம் கலகம் இருக்குன்னு நான் சொல்லி வந்தேன்ல, அப்படி வாசலோட மட்டும் அது நிக்கலடா அப்பா.
சாமி
நீ இருக்க எல்லாரையும் கட்டி மறிக்க பாக்குறாங்கடா, அங்கேயும் நான் இருக்கேன். ஏற்கனவே நான் என் பிள்ளைக்கு நான் கனி கொடுத்தேன். இன்று என் வாசல்ல நான் கொடுக்குற கனிய உன் நிலவாசல்ல கொண்டு கட்டு. உன் நிலவாசல்ல அப்படி ரெட்டை நாணயம் வச்சு அப்படி கனிக்கு இங்கிட்டு இங்கிட்டு ரெட்டை நாணயம் வச்சு அப்படி அப்படி நிலவாசல்ல கட்டி வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி நல்ல நாள் வெறைய நாள்னு எனக்கு தூப தீப ஆராதனை காட்டி என்னை கூப்பிட்டு அழைச்சின்னா அப்படி உன் எல்லையில நின்று சொல்ற பாரு. அதே போல நல்லது கெட்டது உன் கட்டுமனையிலே வந்து நான் உன்னை தட்டி எழுப்பி சொல்லுவேன்டாப்பா சத்தியம்டா.
கட்டுமனையில் தானே சாமி இருக்கிறேன்.
உன் நித்திரையிலையும் நான் வந்து தட்டி எழுப்பி சொல்லுவேன்னு சொல்றேன், புரியுதா? நீ பத்து பேர்த்துக்கு நீதி சொல்ற அப்படி இடத்துல இருந்து நீ சொல்றது இல்லாம உன் நித்திரையிலையும் நான் நான் வந்து சொல்லுவேன்டான்னு சொல்லி வர்றேன், புரியுதா? அப்படி பொருளாதாரம் கொஞ்சம் கையை கடிக்கிறாமா அப்படி ஓடுறத மாற்றம் பண்ணி கொடுத்துறேன்டாப்பா.
கேமரா இருக்கு, இருந்தாலும் நைட்டில் கேமரா வீடியோ
படிப்படியா அள்ளி கொடுக்காட்டியும் கிள்ளி கொடுத்துறேன்.
பழகுனா தான் முடியும்.
அப்படி நீ தேடி போற பொருளாதாரம் உன் கைக்கு முழுசா வராட்டியும் அப்படி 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 நீ பத்து ரூபா தேடி போனீங்கன்னா அந்த இடத்துல நான் அஞ்சு ரூபா நான் மாற்றம் பண்ணி கொடுப்பேன்டாப்பா, புரியுதா? அப்படி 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 ஏன் பேத்தி அப்படி ஏன் பேர பிள்ளைகளை அப்படி நான் எக்காலத்திலையும் எள்ளுக்கா முள்ளு முடியாம காவாந்து பண்ணி நோய் நொடி சோட சோரம் இல்லாம நானே மருத்துவனுக்கு மருத்துவனாகவும் இருந்து நானே உன் அப்பனுக்கு அப்பனாவும் பாட்டனுக்கு பாட்டனாவும் நின்று நீதி கொடுத்து வருவேன்டாப்பா, சரியா? அப்படியே வரும் ஆட்டம் பாட்டன்னு ஒன்று இருக்குடா உன் எல்லைக்கு. ஆட்டம் பாட்டன்னு ஒரு எல்லைக்கு இருக்குடாப்பா. அங்க ஒரு கலகம் வரும்டாப்பா, கலகம் ஒண்ணு வரும்டாப்பா. டேய் பேராண்டி, அவளை என் கரையை விட்டு வெளியே அனுப்புடா. என் கரையை விட்டு வெளியே அனுப்பு, என் சாட்டைக்கு இரையாயிருவா. வெளியே அனுப்பு.
எழுப்பி விடுங்க, நீங்கள் போங்க, போய் எழுப்பி விடுங்க.
என் பத்து பிள்ளைக்கு நீதி சொல்லிட்டு தான் நான் துஷ்ட சக்தியை தொட முடியும், புரியுதா? வேற என்ன வேணும் பேராண்டி?
வந்திருக்காங்க சாமி, அதை செய்யட்டுமா வேணாமா?
இதை நீ என்னோட கடந்த வந்தாலே கோரிக்கை வச்சு
இல்லை சாமி, எனக்கு இப்போ நேற்று
அம்மா எழுப்பி விடுங்க மாமா, தூக்கி விடுமா, தூக்கி எடுத்துட்டு போம்மா.
அது உனக்கு இனி தொடர்ந்து வரும்.
ரெண்டு பேரும் கூட்டு போங்க, அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் பிடிங்க.
உன்னை தேடி நாலு மக்கள் இல்ல பத்து மக்கள் வந்தாலும் வந்துகிட்டு தான் இருப்பாங்க. உன் பேரும் புகழும் வளரும், உன் வாச நீதி வளரும். நல்லது கெட்டது நான் தானே சொல்லி வந்தேன். என் வாசல்ல கடந்த என்னோட மந்தையில துள்ளி குதிச்சு வந்து இல்ல, அப்படி நான் தானே வந்தேன் வந்து நின்னில.
என்ன சொல்லுது, என்ன சொல்லுது?
அப்ப நான் உன்ட்ட சத்தியவாக்கோட நீதி கொடுத்தல, அந்த நீதி எக்காலத்தையும் நான் மாற்ற மாட்டேன், மாறவும் மாறாது, சரியா? முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம, பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாம, அப்படி வழிமுறை மாறாம நீதி மாறாம என் புள்ள வாழும் காலம் வரைக்கும் இது எல்லாம் என்னோட கட்டுக்குள்ள இருக்கணும். அப்படி வாழும் காலம் வரைக்கும் உன்னை பேரு புகழோட உன் அப்பன் பாட்டன் இருந்த நீதி மாறாம நான் கொண்டு நோக்குவேன். இதுல ஏதாச்சும் ஒரு சோட சோற ஆச்சுன்னா பாட்டனை கேட்கக்கூடாது, இது சரியா? முன்ன வச்ச காலை பின்ன வைக்காத, சரியா? அப்படி பாட்டனையும் மூணு முறை கூப்பிட்டுக்க, பாட்டனையும் மூணு முறை கூப்பிட்டுக்க. நீ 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 இருபத்தோரு வந்தியை கூப்பிட்டு அழைச்சாலும் உனக்கு என் வாசல்ல கொடுத்த நீதி பாட்டனையும் மூணு முறை கூப்பிட்டுக்க.
கூப்பிட்டு தான் சாமி இருக்கேன்.
நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளையில உன் அங்கத்துல மட்டும் இல்ல, உன் நாவுலையும் அமர்ந்து பேசுவேன்.
கூப்பிட்டு தான் சாமி இருக்கேன்.
உன் சொல்லு எந்த இடத்துலையும் சோட போகாது. நீ அள்ளி கொடுக்குற சாம்ப எந்த இடத்துலையும் பழுது போகாது. இன்னும் மேலும் மேலும் உன் எல்லையும் சரி, அப்படி நீ நெத்தப்புடியில ஏறி நின்று ஊருக்கு உலகத்துக்கு பாட்ட மாதிரி நீதி சொல்ற பாரு, அதுல எந்த சோட சோரமும் வராம நான் கூட இருப்பேன். நான் சத்தியம் தான், சரியா? வேற என்ன வேணும்
வேறு தான் சாமி, அவங்க பொருள் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது நான் குறிச்ச இடத்துலயே வச்சிடலாமா? இதுக்கு தான் கேட்குறேன்.
உனக்கு? நல்லது கெட்டது நான் உணர்த்தி வருவேன்டான்னு சொல்லிட்டேன். அதுல எல்லா பதிலும் இருக்கு, சரியா? அப்படி எந்த இடத்துல இருந்து நீ எந்த எல்லையில நின்னு கூப்பிடுறியோ அதை நான் உத்தரவு கொடுக்குறேன். என் உத்தரவு வந்த மறுகணம் நீ வைக்கலாம், சரியா? சந்தோஷம்.